ம் இந்த அத்தை எங்கே போணுச்சு என்ன ஆணுச்சுன்னே தெரியலையே. காலையில் தோசை ஊற்றிட்டு இருக்கும்போது தோசைன்னு கேட்டுச்சு. அவர் வேலைக்கு போகிறாரு, இருங்க அவர் சாப்பிட்டதுக்கப்புறம் ஊற்றி தரேன்னு இது பாட்டுக்கு முறைச்சிக்கிட்டு போணுச்சு. இப்போ காலையில் சாப்பாடும் சாப்பிடல, மத்தியானம் ஆகிப்போச்சு, வீட்டு வந்து சேரலை, மத்தியானம் சாப்பாடும் சாப்பிடல. இது ஒரு நேரம் சாப்பிடலைனாலே ஊரையே உண்டுல நாக்கிறோம். இப்போ ரெண்டு நேரம் வேற சாப்பிடல, எங்கிட்ட மயங்கி கீங்கி விழுந்து தொலைஞ்சிருச்சா இல்லை என்னன்னு ஒன்றும் தெரியலையே. ம் ஒருவேளை யார் வீட்டுக்காவது தெரிஞ்சவங்க வீட்டுக்கு எதுவும் போயிருக்குமோ? அப்படியெல்லாம் போகாதே, எங்கிட்டாவது போனாலும் கை வலிக்கும் கால் வலிக்குன்றோம். எங்கே போயிருக்கோம்? சரி வரும்போது வரட்டும், அதான் சாப்பாடுல சேர்த்து ஆக்கி வச்சுருக்கோம்ல, மூடி தான் இருக்குல்ல, இருக்கட்டும். அங்கே வேற அம்மா வீட்டுக்கு நேற்றும் போகலை, இன்னைக்காவது போயிட்டு கூட மாட ஒத்தாசை எதுவும் பண்ணுவோம். ஆமாம் அதுதான் சரி, அவங்களுக்காவது போய் ஒத்தாசை பண்ணால் அவங்களுக்கும் கொஞ்சம் உதவியாக இருக்கும். சரி வரும்போது வரட்டும், கதவை சும்மா சாத்தி வச்சுட்டு போவோம், பூட்டெல்லாம் வேணாம். அப்புறமேட்டுக்கு நான் சாப்பிடவும் இல்லை வீட்டையும் பூட்டி போட்டு போயிட்டான்னு அது ஒரு ஆட்டம் ஆடும்.
என்னம்மா மகா ஆச்சா?
கொஞ்ச நேரம் இருக்குதே வேகணும்.
அவ்வளோதாம்மா, அதை மட்டும் எடுத்துட்டீங்கன்னா வேலை முடிஞ்சுது, எடுத்துட்டு கிளம்பலாம். அந்த பக்கத்துல இருக்குல்ல அந்த பாத்திரத்துல போடு ஃபர்ஸ்ட். போட்டுட்டு அதுல எண்ணெய் வடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த குண்டான்ல மாத்தி வச்சிரு.
ஆ சரிங்க தே. மா
வாமா வா.
என்னம்மா வேலையெல்லாம் முடிஞ்சுதா?
ஆமாமா எல்லாமே முடிஞ்சிருச்சு. இந்த அடுப்புல இருக்கிறது மட்டும்தான், அதை மட்டும் எடுத்து எண்ணெய் வடி எரிஞ்சிருச்சுன்னா அதையும் எடுத்துட்டு கிளம்ப வேண்டிதான்.
நான் ஏதோ வேலை செஞ்சு கொடுப்போன்ட்டு தான் வந்தேன்.
என்ன வேலை இருக்காதான் நாங்களே எல்லாம் பார்த்துட்டோமே. ரெண்டு வடை எடுத்து தரேன், சாப்பிட்றியா?
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்மா, நான் வீட்டிலேருந்து வரும்போது சாப்பிட்டு தான் வந்தேன்.
எங்க நீ மட்டும் தான் வந்திருக்க, அன்பு வரலையா?
அன்புதான் பால்வாடி போகிறாளம்மா, அதனால அவர் கூட்டிகிட்டு போயிட்டாரு. வரும்போது தான் கூட்டிகிட்டு வருவார்.
ஐயோ அப்படியா, சரி சரி. அத்தாச்சி என்ன பண்றாங்க?
என்னன்னு தெரியலம்மா, காலையிலேருந்து ஆளையே காணோம் வீட்டில்.
ஆளக்கணமா எங்க போனாங்க?
எங்கே போணுச்சுன்னு தெரியல. காலையில் அவருக்கு தோசை ஊற்றி கொடுத்தேன் சாப்பிட்றதுக்கு. உடனே தோசை வேணும் வேணும்னுச்சு. நான் என்ன பத்து கையா இருக்கு, ரெண்டு கை தானே இருக்கு, ஒவ்வொருத்தருக்காக தான் ஊற்ற முடியும். முதல்ல வேலைக்கு போகிறவர் சாப்பிட்டு போட்டோம், அதுக்கப்புறம் நீங்கள் சாப்பிடுவீங்கன்னு சொன்னது தான். அதுக்கப்புறம் என்ன கோவம்னு தெரியல, அது பாட்டி கிளம்பி போணுச்சு. மதியானம் சாப்பாட்டுக்கு வரல, இப்பயும் வரல. நான் இங்கே வந்துட்டேன். நான் இங்கே வந்த நேரம் கீது அங்கே இருக்கா என்னமோ.
வயசானவங்க பசிக்குதுன்னு கேட்டா இப்படிதான் சொல்லுவியா? என்ன புள்ள போ நீ.
ஏமா இந்த பக்கம் சட்னி அரைக்கணும், இந்த பக்கம் சாம்பாரை வைக்கணும், இவளை கிளப்பி விடணும், இவரை கிளப்பி விடணும். நான் இதை பார்ப்பனா அதை பார்ப்பனா, கொஞ்ச நேரம் இருங்கன்னு சொன்னது ஒரு குத்தமா?
காலங்காத்தால எந்த வேலை ஆகுமோ அந்த வேலையை முதல்ல செய்யணும். இப்படி தோசையை ஊத்திக்கிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் இப்படித்தான் நடக்கும்.
என்னமோ இன்னைக்கு அவர் கேட்டாருமா, அதனால செஞ்சு கொடுப்போம் ஆசையாக கேட்குறாருன்னு செஞ்சேன். அதுக்குள்ள இப்படி. சரி எப்படி வந்துடும், எங்கே போவோம், கழுத கட்டா குட்டிச்சவரு இங்கே தான் எங்கிட்டாவது போய் இருக்கோம், வந்துடும்.
மாப்பிள்ளை எதுவும் உன்னை சொன்னாரா?
இல்லைம்மா, இன்னும் வீடுக்கு வராதது அவருக்கு தெரியாது. எப்படியும் வந்துடும் சாயந்தரத்துக்குள்ள.
என்னமோ போ. எம்மாடி அதை மட்டும் சீக்கிரம் எடுத்துட்டு வாமா.
ஆ சரிங்க தே. மகா நீ வேணா எந்திரி மகா, நான் வேணா எடுத்து வைக்கிறேன். எதுக்கு நீ சரிம்மா, அவ்வளோதான், இது ரெண்டு தான் இருக்கு. அதையும் எடுத்து வச்சுட்டோன்னா வேலை முடிஞ்சுது. அங்கே உள்ளதான் எல்லாம் யார் யார் எத்தனை வாடகை எடுத்துட்டு போறாங்கன்னு எண்ணி வைக்கணும். அதை எழுதி வச்சுட்டோம்னா அப்புறம் கிளம்ப வேண்டிதான். ஓ சரிம்மா, நான் எதுவும் வரல வைக்கலன்னு எதுவும் உனக்கு வருத்தம் இல்லைல்ல? எதுக்கு நீ வருத்தம்? இல்லைம்மா, நான் வந்துருவோன்னு தான் பார்த்தேன். அப்புறம் தான் வீட்டில் தான் கொஞ்சம் வேலையாக போச்சு. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீ அம்மாவும் இருக்காங்க, தம்பி இருக்கான். நேற்று ராத்திரியே வெங்காயம்லாம் உரிச்சு வச்சாச்சு. என்ன காலையில எந்திரிச்சு இதெல்லாம் தானே, அதெல்லாம் பண்ணிட்டோம். நீங்கள் எதுவும் நினச்சிக்காதீங்க, போங்க, நீங்கள் உள்ளே போங்க, நான் எடுத்துகிட்டு வந்துடுறேன். ம் சரிம்மா.
ஐயோ இந்த ஆள் தான் கூப்பிடுறது. இன்னைக்கு எடுக்கலைன்னா விட மாட்டது போல இருக்கே. அங்க அத்தனை வேலை இருக்கும். அந்த வேலை வெட்டியை பார்க்காம நொய்யு நொய்யுன்னு போன அடிச்சுக்கிட்டே இருக்கிறதே.
எம்புட்டு நேரம் நான் இங்க போன் அடிச்சுக்கிட்டு இருக்கேன், ஒரு போனையாவது எடுக்கணும்னு தோணுதா அதுக்கு?
ஐயோ விட மாட்டது. எடுத்து பேசிட்டா ஒரு நிமிஷத்தோட முடிஞ்சிடும் இல்லையா? நாளைக்கு விடியும் போது கதவை திறக்கும் போது அந்த ஆள் வீட்டுக்கே வந்துருவது, அப்புறம் என்னையும் துரத்தி விட்டுருவது. ஐயோ பேசுறதுக்கு பயமா இருக்கு. சரி என்ன பண்றது, பேசுவோம். ஹலோ, என்னங்க நல்லா இருக்கீங்களாங்க?
இங்க யாரு, நான் நல்லா இருக்கிறது இருக்கட்டும், எங்க அம்மா நல்லா இருக்க கூடாதுன்னு நீ என்ன நினைச்சிட்டு இருக்கியா?
என்னங்க இப்படி பேசுறீங்க?
இங்க யாரு, நடிச்சிட்டு இருக்கியா நீ? வந்தேன்னு வைக்கி அவ்வளவுதான் சொல்லிவிட்டேன். காசை களவணிக்கிட்டு திரியிறியா நீ?
ஏங்க அத்தை ஏதோ தப்பா சொல்லியிருக்காங்க போலங்க. நான் அந்த வழியில வீடு கூட்டிக்கிட்டு இருந்தேங்க. அப்ப திறந்து கிடந்துச்சு, அப்பதான் பூட்டுவோன்னு எடுத்தேங்க.
நீ யாரு என்னன்னு எனக்கு தெரியாத நினைச்சிட்டு இருக்கியா? நல்ல காலத்துல குனிஞ்சு கூட்டுனா உனக்கு இடுப்பு வலிக்குதுன்னுவ, என்கிட்ட அந்த பேச்ச பேசுவ, அதெல்லாம் மறந்துட்டியா? நீ குனிஞ்சு நிமிந்து கூட்டுற ஆளா? வீடு கூட்டுறதுக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு ஒரு நாளைக்கு ஒரு நேரம் கூட்டுவ, அதுவும் ஒழுங்கா கூட கூட்ட மாட்ட. எங்க அம்மா ரூமை மட்டும் ஒதுக்கி விட்டுட்டு கூட்டுவ. நீ நீ கூட்டி அந்த காசை ஒழுங்கா எடுத்து வைக்கிற ஆளா?
ஐயோ விடாம பேசுறது, கொஞ்சமாவது மூச்சு விட்டு பேசியா, ஒரேதான் போயிராம.
உன்கிட்ட தான் பேசிக்கிட்டு இருக்கேன், கேக்குதா இல்லையா?
ஏங்க கேக்குதுங்க.
யாரு, நீ ரொம்ப நடிக்காத. நீ எவ்வளவு திமிரா பேசுவ. இப்ப என்ன வாங்க போங்க, நீ பண்றதுல எனக்கு தெரியாத நினைச்சிட்டு இருக்கியா? நீ இந்த மாதிரி தில்லாலங்கடி வேலை எல்லாம் பண்ணுவேன்னு தான் எங்க அம்மா ரூம்ல கேமரா வச்சுட்டு வந்தேன். அப்படி இருந்து நீ இந்த வேலை பாக்குற.
கட்டுன மனைவி மேல சந்தேகப்பட்டு இப்படியாங்க ஒரு கேமராவை ரூமுக்குள்ள வைப்பீங்க?
அத வைக்கவும் தானே உன்னோட இதெல்லாம் தெரிஞ்சுது. இல்லைன்னா அப்படியே இல்லை ஏமாத்தி இருப்ப.
ஐயோ ஐயோ ஐயோ, நீ வச்சிருக்கேன்னு மட்டும் ஒரு வார்த்தை சொல்லியிருந்தீன்னா அந்த ரூம்ல கால் எடுத்து வச்சிருப்பனா? ஐயோ தெரியாதனமா வச்சுப்புட்டேன். இவன் எனக்கு முன்னாடியே அங்க வச்சிருக்கான். இப்போ மொத்தமும் சேர்ந்து எனக்கு வைக்கிறாங்க ஆப்பு.
ஹலோ, கேக்குதா உனக்கு?
என்னங்க சொல்லுங்கங்க, டவரு விட்டு விட்டு கிடைக்குதுங்க, அதான் அப்படி இருக்கு.
ஆமா ஆமா, டவர் விட்டு விட்டு தான் கிடைக்கும். எங்க அம்மாவை பத்தி என்கிட்ட சொல்றதுனா மட்டும் உனக்கு நல்லா கிடைக்கும், இப்ப விட்டு விட்டு கிடைக்கும். சரி சரி, அப்புறம் நாளைக்கு நான் ஊருக்கு வாரேன்.
ஊருக்கு வரீங்களா? ஏன்?
ஏன் ஏன் நான் வரக்கூடாதா?
இல்லைங்க, நீங்க போய் ஏதோ ரெண்டு மூணு மாசம் தானே ஆகுது, அதுக்குள்ள அங்கேருந்து வரீங்கன்னா ஓவர் செலவாகும்ல.
நீ எல்லாம் நான் சம்பாரிச்சு கொடுக்கறத செலவு பண்ணிக்கிட்டு தெரியவ, நான் சம்பாதிக்கிறத நான் செலவு பண்றதுக்கு எனக்கு உரிமை இல்லையா?
ஐயோ ஐயோ ஐயோ, பாடா படுத்துறான். வாயை திறந்து ஒரு பேச விடுறானா, வாயை அடைக்கிற மாதிரியே பேசுறான்.
கேக்குதா இல்லையா உனக்கு?
ம் சொல்லுங்கங்க.
நம்ம சின்ன பொண்ணுக்கு வளகாப்பு இருக்குல்ல, அதான் அதெல்லாம் முடிச்சுட்டு தான் மறுபடியும் கிளம்பணும், அதுக்கு தான் வாரேன்.
ம் அது ஒன்றும் நம்ம சின்ன பொண்ணு இல்லை, உங்க தம்பி புள்ள. ம் ம் ஏதோ நம்ம சின்ன பொண்ணா. நம்ம ஜூலியை மறந்துருங்க, அவளை பத்தி எதையும் கேட்டுறாதீங்க, இவளை மட்டும் பத்தி நல்லா கேளுங்க.
கேரு வள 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 வளன்னு பேசிட்டு இருக்காத, நாளைக்கு வாரேன், அவ்வளவுதான். வை.
ஐயோ, நான் வளவளன்னு பேசுறேன்னா நீ வளவளன்னு பேசுறியா? ஐயோ ஐயோ.
மாசம் மாசம் எப்படியும் எனக்கு கையில மிச்ச காசு இல்லாத அளவுக்கு செலவு செலவு செலவுன்னு வந்துடும். எப்படியோ இந்த மாசம் தான் இந்த பத்திரகாளி வேலைக்கு போக ஆரம்பிச்சுட்டா, அவளும் வீட்டுல இல்ல, நமக்கு சாப்பாடு செலவு மிச்சம் அப்படி இப்படின்னு புடிச்சு ஒரு அளவுக்கு மிச்சம் பண்ணி பதினஞ்சாயிரத்தை கொண்டு வந்து சேமிப்பு கணக்குன்னு வச்சிருந்தேன். ஆனா அந்த பய மயங்கி விழுந்தேன்றதுக்கோசரம் அந்த ஆஸ்பத்திரியில சேர்த்து விட்டு பத்தாயிரம் ரூபாய் போச்சு. நேரத்துக்கு அந்த காசு இருந்தா பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு என்னென்னலாம் பண்ணியிருக்கலாம், முடிஞ்சு போச்சு. ஷோ கடவுளே, அந்த பையன் மட்டும் ஊர்ல இருந்தா அவன்கிட்ட வட்டியும் முதலுமா அந்த பதினஞ்சாயிரத்தை வாங்கியிருப்பேன். என்ன பண்ணி தொலைகிறது, அதான் இல்லாம போயிட்டானே.
வடை மூன்று ரூபா, ஒரு வடை மூன்று ரூபா, வாங்கம்மா வாங்க, வடை வாங்க வாங்க, ஒரு வடை மூன்று ரூபா, வாங்கம்மா வாங்க, வடை வாங்க வாங்க.
அடடா, ஒரு வடை மூன்று ரூபாயா? பரவாயில்லையே, ராத்திரி சாப்பாட்டை இதுலயே முடிச்சிடலாமே. ஒரு நாலு வடை வாங்கினா பன்னெண்டு ரூபாயோட முடிஞ்சிரும். அதுவே கடையில ஒரு தோசை வாங்கினா இருபத்தஞ்சு ரூபா மிச்சம் தானே. சரி, அந்த வடையவே வாங்கி சாப்பிடுவோம். இருபது ரூபாயை கொடுத்தா இருபது ரூபாய்க்கு வடை தான் ரெண்டு ரூபா. அதனால சில்லறை காசு உள்ள இருக்கும், சில்லறை எடுத்துட்டு போவோம்.
ஒரு வடை மூன்று ரூபா, எந்த வடை எடுத்தாலும் மூன்று ரூபாமா, வாங்க.
எமாடி
அத்தை வாங்க அத்தை, வடை சாப்பிடுங்க.
என்னம்மா வடை வித்துட்டு இருக்க? நான் வேற யாரோ நினைச்சேன், நீயா?
ஆ ஆமாங்க அத்தை, குடும்பமா எல்லாரும் சேர்ந்து வடை செஞ்சு விற்கிறோம்.
அப்படியாம்மா, ரொம்ப நல்ல விஷயம். எனக்கு ஒரு ஆறு வடை குடுமா.
என்ன வடைங்க அத்தை வேணும்?
பருப்பு வடை குடுமா.
ம் சரிங்க அத்தை, இந்தாங்க அத்தை.
இந்தாமா, எனக்கு ஒரு அஞ்சு வடை கொடு.
ச்சே, என்னதான் மனுஷனே தெரியல. புள்ளைய பார்த்துட்டு ஆசையா ஒரு வார்த்தை பேசுறதா கல்லு மாதிரி நிக்கிறது.
எனக்கு பண்ணின பாவத்துக்கும் உன் மேல வச்ச நான் பாசத்துக்கும் தான் இன்னைக்கு நீ இவ்வளவு கஷ்டப்படுற. இன்னும் இதோட நிக்காது. உங்க அத்தைக்காரி எனக்கு பண்ண பாவத்துக்கு எப்படி கஷ்டப்படுறாளோ அதை விட பல மடங்கு நீ அனுபவிப்ப.
இந்தாங்க நீங்க கேட்டது.
எனக்கு வேண்டாம்.
நீங்க தானே கேட்டீங்க.
எனக்கு தேவையில்லை.
இது ரொம்ப விலை கம்மி தான், உங்க பட்ஜெட்டுக்கு சரியாவே இருக்கும், வாங்கிக்கோங்க.
விலை கம்மியா இருந்தாலும் உன்கிட்ட வாங்கி திங்கணுன்ற இது எனக்கு கிடையாது.
ஏமாடி, அவர் தான் அப்படி பேசுறாருல, மேற்கொண்டு நீ எதுக்குமா குடுக்கற அவர்கிட்ட? நீ பாட்டுக்கு எடுத்துட்டு கிளம்ப வேண்டிதானே.
அப்படி இல்லைங்க அத்தை, நான் இப்போ கோபம் தாபம் எதையுமே பார்க்கக்கூடாது. இது எங்களோட தொழில், என்னோட தொழில். இதில் நான் நல்லவங்க கெட்டவங்க அதெல்லாம் பற்றி யோசிக்கக்கூடாது. எனக்கு வியாபாரம் நடக்கணும், என் குடும்பம் நல்லா இருக்கணும். அதுக்கு நான் என்ன வேணாலும் பண்ணுவேன் அத்தை.
நீ நல்லா இருப்பம்மா, நல்லா இருப்ப. உன் நல்ல மனசுக்கு எந்த குறையும் வராது. இரு, நான் காசு எடுத்துட்டு வந்துடுறேன்.
ம் சரிங்க அத்தை.
போயும் போய் இவங்க கிட்ட வாங்கி திங்கிறதா? அதுக்கு இருபத்தஞ்சு ரூபா தோசைக்கே நான் செலவு பண்ணுவேன்.
அத்தை, யாருக்காவது ஏதாவது ஆர்டர்னு கேட்டால் கூட சொல்லுங்க அத்தை, நாங்கள் செஞ்சு கொடுப்போம்னு சொல்லி.
ம், கண்டிப்பா சொல்றேம்மா. இந்த அக்கா பாருங்க. அக்கா என்ன அக்கா, ஒரு வடை மூன்று ரூபாயாங்க்கா, வாங்கிக்கோங்கக்கா, வடை நல்லா இருக்கு. என்னது, நான் மூன்று ரூபாய்க்கு வடை வாங்கி தின்னுமா? உனக்கு வேணா நீ வாங்கி தின்னு, என்னைய எதுக்கு இதுல கோத்து விடுற? இதெல்லாம் என்னென்ன எண்ணெயை ஊத்தி கண்ட கண்டதுல ஊத்தி செய்வாங்க. இதை சாப்பிட்டு எனக்கு ஏதாவது ஆகுறதுக்கா?
என்னங்க இப்படி பேசுறீங்க? சுத்தமான செக்கெண்ணெயில தான் நாங்கள் செய்கிறோம்.
ஆமா ஆமா, உங்களை மாதிரி எத்தனை பேரை பார்த்துருக்கோம் ஏமாத்திக்கிட்டு திரியறதுங்க. போங்க அங்கிட்டு. அக்கா வாங்கலைன்னா விட்டுருங்கக்கா, இப்படி மனசை புண்படுத்தாதீங்க. அவன் அவன் இருக்கிற கடுப்புல நீ வேற, போங்கிட்டு. எம்மாடி மன்னிச்சிருமா, யாரையும் விடக்கூடாது, எல்லாத்தையும் வாங்க வைக்கலாம்னு நினைச்சேம்மா.
<laughs> இதில் என்னத்த இருக்கு? இவங்களை பற்றி தான் எங்களுக்கு எப்பயோ தெரியும்ல. இவங்களை விடுங்க, நிறைய பேர் நான் இந்த பாத்திரத்தை எடுத்துகிட்டு போகும்போது வேணும்னே நாயெல்லாம் துரத்தி விடுறாங்க. நான் நாய்க்கு பயந்துக்கிட்டு குடுகுடுலாம் ஓடி இருக்கேன். அதை விடவா இது பேசுறதெல்லாம் தாங்கிக்குவேன் அத்தை. யாருக்காவது வேணும்னா கேட்டு சொல்லுங்க. அப்புறம் நீங்களாம் வேலைக்கெல்லாம் போறீங்களா, குளத்து வேலைக்கெல்லாம், அங்கெல்லாம் வடை வாங்கிக்குவாங்களா என்ன ஏதுன்னு கேட்டு சொல்லுங்க. நாங்கள் அதை செஞ்சு கொடுக்குறோம்.
எம்மாடி அப்படின்னா மத்தியான நேரத்துல டீயும் வடையும் சாப்பிடணும்னு நிறைய பேர் ஆசைப்படுவாங்க. நீ வேணா அந்த குளத்து வேலை வேலை செய்யுதுல அந்த பொண்ணு பேர் தான் சாந்தி, அதுகிட்ட கேட்டு பாரு. நீ அங்க கொண்டு வந்து கொடுத்தீங்கன்னா கூட நிறைய பேர் வாங்குவாங்க.
ஆ சரிங்க அத்தை, நான் என்னன்னு பார்த்துட்டு வரேன்.
ம் சரிம்மா, பார்த்துப்போ.
ம் சரிங்க அத்தை, வரேன். ஒரு வடை மூன்று ரூபா, ஒரு வடை மூன்று ரூபா, வாங்கம்மா வாங்க. ஐயோ ஐயோ ஐயோ, சிரிப்பான சிரிப்பா இருக்கே. மணி எட்டாயி போச்சு, இன்ன வரைக்கும் மாமியார் வீட்டு வந்து சேரலையே. எங்க போனுச்சு என்ன ஏதுன்னு வேற தெரியலையே.
என்ன எப்பயும் அம்மா வெளியே உட்காந்துருப்பாங்க, ஆளையே காணோம். ஒருவேளை உள்ள எதுவும் படுத்திருக்காங்களோ?
அடடே, வந்துட்டீங்களா? நல்லா இருந்துச்சா? சரிடா தங்கம், என்னென்னலாம் பண்ணீங்க இன்னைக்கு?
ஓ, மேல கீழே போய் சர்க்கிள் விட்டீங்களா? சரிடா சரிடா.
உமா,
என்னங்க?
அம்மா எங்க வெளியே தானே உட்காந்துருப்பாங்க, ஆளையே காணோம். உள்ள எதுவும் படுத்திருக்காங்களா? உடம்பு எதுவும் சரியில்லையா?
இல்லைங்க, என்னன்னு தெரியல, வீட்டில் ஆளையே காணோம்.
வீட்டுல ஆளை காணோமா? என்ன சொல்ற?
ஏங்க, காலையில நீங்க இருக்கும்போது அவங்க வீட்டை விட்டு போனதுதான், இன்ன வரைக்கும் வீடு வரலங்க.
வீட்டுக்கு வரலையா? எங்க போயிருக்கோம்?
தெரியலையேங்க.
அக்கம் பக்கத்துல யார் வீட்டுக்கிட்டயாவது கேட்டு பாத்தியா? எங்கேயாவது பார்த்தாங்களா என்னன்னு?
இல்லைங்க, நான் எங்கேயும் கேட்கல. எப்படியும் இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துருவாங்க தானேன்ட்டு இருந்துட்டேன். ஒருவேளை நீங்க எதுவும் கூட்டிட்டு வரீங்களோன்னு நினைச்சேன்.
என்னது, நீங்க எதுவும் கூட்டிட்டு வருவீங்களா? ஒருத்தர் ஆளை காணோம்னா ஒரு தடவை போன் பண்ணி எனக்கு சொல்லணும்னு ஒரு இது இல்லையா உனக்கு? மணி எட்டு ஆகுது.
எதுக்குங்க இப்ப கத்துறீங்க? அக்கம் பக்கத்துல உள்ளவங்க என்ன நினைப்பாங்க? வந்துருவாங்க, கொஞ்சம் பொறுமையா இருங்க.
என்ன பொறுமையா இரு பொறுமையா இருன்னு இருக்கிற? காலையில அவங்களுக்கு ஒரு ரெண்டு தோசை போட்டு கொடுக்கறதுக்கு உனக்கு அப்படி வலிக்குதுன்னு, அதனாலதான் என்னமோ வீட்டை விட்டு போயிட்டாங்களா என்னமோ தெரியல.
ஏங்க, நீங்களும் தானேங்க வீட்டுல இருந்தீங்க, என்னமோ எல்லாமே நான் காரணம்ன்ற மாதிரி பேசுறீங்க.
நானும் கொஞ்ச நாளா பாத்துக்கிட்டே தான் இருக்கேன். அவங்கள ஒழுங்கா பாக்குறதுல வைக்கிறதுல எப்ப பார்த்தாலும் உன் வீடு உன் வீடுன்னு ஓடிக்கிட்டு இருக்க. அதனாலதான் எங்க அம்மா வீட்டை விட்டு போயிருச்சு போல இருக்கு.
என்னங்க இப்படி பேசுறீங்க? நான் என்னங்க பண்ணேன்? இருங்க, நான் போட்டு தரேன்னு தானே சொன்னேன். அதுக்கப்புறம் போயிருந்தவங்களை கூட நான் நிக்க வச்சு சாப்பாடு போட்டு தரேன்னு தானேங்க சொன்னேன்.
நீ ஒழுங்கா பாத்திருந்தா இந்நேரத்துக்கு எங்க அம்மா இருந்திருக்கும். இப்ப எங்க அம்மாவை காணோம். என்ன பண்ண சொல்ற என்னைய? என்ன பண்ண சொல்ற? எங்க போய் நான் தேடுறது இந்த நேரத்துல?
அன்பு அலறா, பொறுமையா எதா இருந்தாலும் பேசிக்கலாம், அமைதியா இருங்க.
ஆமா, பொறுமையா பேசுவ, பொறுமையா. எங்க இருக்கு என்ன வேணும் தெரியலையே.
அவங்க அம்மா பண்றது எல்லாமே இவருக்கு தெரியும். எல்லாம் இருந்தும் அவங்க காணாம போனதுக்கு நான் தான் காரணம்னு எப்படி என்னை பேசிட்டு போறாருன்னு பாரு.
எங்க அம்மா எங்க போச்சு என்ன ஆச்சுன்னு தெரியலையே. மாத்திரை மருந்து வேற சாப்பிட்டுச்சா என்னன்னு தெரியல. எங்கேயும் மயங்கி விழுந்துருச்சா இல்ல ஏதோ ஒண்ணுன்னா. ஐயோ கடவுளே.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நிச்சயம் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணுன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க. சொந்தம் தொடர மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோர் அபயா அன்சி, இவர்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்வது ஜஹோனா மல்வின். நாளை திருமண நாள் கொண்டாடவிருப்போர் முத்துராஜா சிவரஞ்சனி. நீங்க நீடூடி வாழணும்னு நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.